Back to Bhavani lifestyle. நம்ம கடைக்கு வந்தாச்சு. நம்ம கடை பார்த்தீங்களா எப்படி கச்சா முச்சான் கச்சா முச்சான்னு கிடக்கு. இப்போ நம்மெல்லாம் செட் பண்ணணும், இந்த இடத்த க்ளீன் பண்ணணும், இந்த இடத்த க்ளீன் பண்ணணும். இந்த மோட்டர்லாம் இன்னைக்கு சாயங்காலம் தான் ஃபிட்டிங் ஆகும். இந்த ஒரு அண்ணாச்சி ஃபேன் ஓட மாட்டேக்குன்னு சொன்னார். நாங்கள் செக் பண்ணது ஒரு நல்லா சூப்பராக ஓடுவோம் ஓடுன்னு ஓடுது பாருங்கள். இந்த பேக் இந்த புதுசு நான் அவர் எடுத்து நான் கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இவரை சொன்னால் கொஞ்சம் டிஃபன் பேக் பண்ணுங்கன்னு. இவர் ஒரு அவசரத்துக்கு பிறந்தவர், கவர் எதுவும் போடாமல் அப்படியே வச்சுருக்க. அப்புறம் சப்ஜி எல்லாம் கொட்டி பை வம்பாயிட்டு பாருங்கள். இவரை நான் ஒரு வேலை செய்ய சொன்னால் எனக்கு ஒரு ரெண்டு வேலை தருவார். என் வீட்டு ஆம்பளை மட்டும்தான் இப்படியா, இல்லை உங்கள் வீட்டு ஆம்பளையும் இப்படி தானே சொல்லுங்கள். இவரை உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ் நான் எந்த வேலையும் சொல்ல மாட்டேன் வீட்டில். எனக்கு எதுவும் முடியல கொஞ்சம் செய்யுங்கன்னா அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு வேலை செஞ்சு வச்சுருவார். இப்போ இந்த பையனை உயர்றது யார்? கரை போகுமா போவாதா? என்னத்தை செய்ய வாங்க. இதே பொழப்பு தான் எனக்கு புலம்புறது. உங்களையும் போட்டு நான் கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம தங்க பிள்ளைங்களாம் வந்துட்டாங்க படுக்கிறதுக்கு. நம்ம அதுக்கு முன்னே டக் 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 டக்னு இந்த இடத்த க்ளீன் பண்ணிடலாம். ஓடி வாங்க. இந்த ஸ்டார்டர்லாம் வந்து நேற்றே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஃபிட்டிங் பண்ணணும், கொஞ்சம் காயிட்டுன்னு. ஒன்று இது வந்து இது ஏன் பொதிஞ்சு வச்சுருக்கோம், இது ஸ்டார்டர் தான். இதில் அடிபட்டுறக்கூடாது. இது ரொம்ப வந்து இந்த வயர் கொஞ்சம் லேசாக ஒரு நம்ம முடியோட கனமாக இருக்கும். இது முடியுமா இருக்காதான், அடிபட்டுறக்கூடாது, பொதிஞ்சு வச்சுருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவங்களுக்கெல்லாம் துணி போடாமல் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் துணி போட்டிருக்குன்னு. இதுதான் ரீசன். இவன் என்கிட்ட கேட்குறா, நீ பெருக்குனியா பெருக்கலையோ உனக்கு வீடியோ தான் முக்கியமாக, எனக்கு தூக்கம் வருது பெருக்கடின்னு சொல்கிறா பாருங்க. ஸ்டார்டர்லாம் அங்கே இருக்குது, பாடியெல்லாம் இங்கே கழட்டி வச்சுருக்கோம் பாருங்க. இது ஒரு பாடி இங்கே கழட்டி வச்சுருக்கோம். இதை இன்னொருத்தி வந்துட்டா. எனக்கு இந்த பிள்ளைங்களை விட இவர் வந்துடுவார் வாளியில் தண்ணி தூக்கிட்டு. இன்னும் நீ பெருக்கலையா, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, ஆய் புயின்னு அப்படியே என்னை வச்சு செஞ்சிருவார். அதுக்காகவாவது அவசர அவசரமாக பண்ணுவோம் வாங்க.
बटन टोपी रखो पास में।
அப்புறம் சொல்கிறாரு, இன்னும் நீ பெருக்கி முடியலையா, நான் தண்ணியை கொண்டாந்துட்டேன்னு.
गॅस चालतो पण वास येत बसले तेव्हापासून.
இவங்க கேஸ் ஓட மாட்டேக்கான், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என் உறவு ஒரு குடும்பமே என்னை தேடி வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். இப்போ பெருக்கியாச்சும் இப்போ குடுகுடுன்னு ஓடி போயிடுவாங்க. இப்போ நம்ம வந்து கடையை சூப்பரோ சூப்பர் பெருக்கியாச்சு. அதே விளக்கு மாற்ற கொண்டு தெருவையும் 4 இழு இழுத்துடலாம். இன்னொரு விளக்கு மாதிரி ஜாமானு கீழே மாட்டியிருக்கு. எனக்கு எடுக்க சோம்பேறியாக இருக்குது. சரிங்களா? கடவுள் எனக்கு சோம்பேறியை அதிகம் கொடுத்துட்டாரு. என்ன மாதிரி நீங்களும் என்றைக்கா சோம்பேறி பட்டிருக்கீங்களா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பிள்ளைங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். இவ்வளோ பெரிய ஹெல்மெட் எனக்கு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இப்போ ஃபேன் மேலே, இப்போ அடுப்பு மேலே, எங்கெங்கேயோ வைக்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு படுக்கையும் விரித்தாச்சு. நம்ம பையெல்லாம் காலியை பண்ணிடுவோம், தண்ணியை தூக்கி இங்கே வச்சிருவோம். இதில் லேசாக அடிபட்டுறக்கூடாது. அடிபட்டால் அவ்வளோவும் லேசாக பட்டால் கூட ஒரு வயர் கட்டாச்சுன்னா போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. நான் என்னத்தை செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். ஒரு செருப்புக்கு பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்காரு. தினம் செருப்பை தொடச்சிருவார், தினம் செருப்பை கழுவுவார். அவ்வளோ சுத்தமாக மூஞ்சி முகரக்கட்டை பாரு, சுத்தம் மூஞ்ச. இந்த வெள்ளைக்கும் நீளத்துக்கும் இந்த மஞ்சள் கொஞ்சம் அழகாக தான் இருக்குது, திருஷ்டி பரிகாரம் மாதிரி. வாங்க பசங்களுக்கு நம்ம பிஸ்கீட்டை எடுத்து கொடுத்துருவோம்.
தனித்தனியாக கொடுத்தா, இங்கே ஒருத்தர் கொடுத்தாச்சா, இங்கே ஒருத்தர் கொடுத்தா இவங்க தனித்தனியாக சாப்பிட மாட்டாங்களாம். குடும்பத்தோடு ஒருத்தர் மேலே தான் சாப்பிடுவாங்களாம். சரி, இதை இப்போ சாப்பிட்டு அதை அப்புறமா சாப்பிட்டோம். இப்போ நம்ம சாமிக்கு ஒரு சல்யூட் போடுவோம். இவர் இல்லைன்னா நான் இல்லை, சரிங்களா? எனக்கு இந்த பிள்ளைங்கள்லாம் பார்க்க ரொம்ப ஒரு கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு வாழ்க்கை. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறவங்கள அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த லவ் you. இன்று திருமண நாள், வெட்டிங் டே கொண்டாடும் அத்தனை பேருக்கும் happy wedding day. Tata, bye bye, love you, see you. நாளைக்கு மீட் பண்ணுறேன்.